Hello friends, welcome to DHRONA ACADEMY.
Hello guys, welcome to DHRONA ACADEMY.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா,
குரூப் ஒன் படிக்கலாமா வேணாமா?
அது குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிற சொன்னேன். ஏன்னா குரூப் ஒன்னுக்கு தான் தயாராகும், கண்டிப்பாக போய் படிச்சிருவீங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ முடிச்சவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் நோக்கி ஓடிட்டு இருப்பீங்க. இந்த டிகிரி முடிச்ச குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ரெண்டு நாளா மூணு நாளா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்தோடயே படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேவா? அதாவது இந்த சிலம்பரசன் ஒரு படத்தை சொன்ன, லவ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி குரூப் ஒன் அப்ளை பண்ணலாமா வேணாமா, அப்ளை பண்ணலாமா வேணாமா, அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவுட்லயே சுத்திட்டு இருப்பீங்க. ஓகே, அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்ன தோணும் அப்படின்னா படிக்கலாமா வேணாமா அப்படின்னு வரும். சரியா? ஸோ அந்த ஒரு குழப்பத்துறை. ஏன்னா இந்த ரீசெண்டாக ஒரு த்ரீ டேஸ் சார் நம்ம சேனல்லையும் சரி டெலிகிராம்லையும் வந்த மெசேஜ் என்ன சார், நான் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறேன், டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு குரூப் ஒன் எழுதுன்னு ஆசை இருக்கு, பாஸ் ஆனா மாட்டேனா, சப்போஸ் நான் குரூப் ஒன் நோக்கி போகும்போது குரூப் ஃபோர் விட்டுருவனா அப்படின்னு ஒரு தாட்டும் வருது.
ஓகே,
ஓகேவா? ஸோ அதை கிளாரிஃபை பண்ணக்கூடிய வீடியோ பதிவு தான் அது. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்க, டிகிரி முடிச்சவங்க இந்த வீடியோ பதிவு பாருங்க. இந்த வீடியோ பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறமே குரூப் ஒன் பத்தின ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்க அப்ளை பண்றது பண்ணாம போறது உங்ககிட்டே விட்டுரும். நாங்க வந்து அப்ளை பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டோம், பண்ணாதேன்னு சொல்ல மாட்டோம். அதாவது அந்த குரூப் ஒன் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்கு இந்த வந்த குரூப் ஒன்னால, அதுவும் இப்போ வந்த குரூப் ஒன்னால என்னென்ன பிளஸ் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல போறோம், எடுத்து சொல்ல போறோம்.
ம்
அது ஓகேன்றவங்க அப்ளை பண்ணுங்க, இல்லைன்றவங்களும்
பார்த்துக்கலாம்.
அப்ளை பண்ணுங்க. டிகிரி முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், டிகிரி எதுக்கு நம்ம முடிச்சிருக்கோம்? ஓகேவா?
அப்ளை பண்றது
அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது சார், அப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம், அதை தான் சொல்ல வந்தோம். சரிங்களா? சரி, ஓகே.
சரி, ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா
குரூப் ஒனுக்கு ஒன் இயர் அகாடமிக் இயர்ல எவ்வளோ பேர் அப்ளை பண்றாங்க, எவ்வளோ பேர் எழுதுறாங்க?
சார் இருங்க சார், அது அப்புறம் இருங்க பாய்ஸ், நான் கொஸ்டின் கேட்டப்போ தான் சொன்னோம், இவர் ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு சார் கேஷுவலா இருக்கட்டும் சார், நம்ம கேஷுவலா காய்ஸ் நாங்கள் கேஷுவலா தான் பண்றோம்.
சரி, கொஸ்டின் கேட்டுட்டேன். கொஸ்டின் ஓகே, ஸ்கிரிப்ட்னா
ஓகேவா? ஸ்கிரிப்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது எழுதி வச்சு பண்றது.
ஓ
நீங்க என்னமோ நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போர்டில் இந்த மாதிரிலாம் வந்து எழுதி வச்சு அதுக்கப்புறம் தான் பண்ண நினைக்காதீங்க காய்ஸ். இது வந்து கேஷுவலா இப்போ நான் வீடியோ போட்டிருந்தேன் சார் படிக்கிட்டே இருந்தா நாங்கள் போட்டோம். ஓகேவா?
ஓகே, ஆ ஓகே பண்ணிடலாம்.
அதே மெயின்டைன் பண்ணிக்கோங்க சார். ஓகே, சரியா? அதாவது என்ன அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்க, ஓகேவா, என்னன்னா அந்த குரூப் ஒன்னாலே ஒரு தயக்கம்.
ம்
ஏன் அந்த தயக்கம் வருது? ஓகேவா? ஸோ இதுக்குண்டான கிளாரிஃபை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம் சார். அது கொடுத்துட்டு அப்புறம் அந்த குரூப் ஒன்னால என்ன நன்மைகள் இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கலாம்.
அது
சரியா? ஃபர்ஸ்ட் குரூப் ஒன்னாலே ஒரு பயம் இருக்கு. குரூப் ஃபோர் படிக்கிற சொல்லிட்டாலும் சரி, குரூப் டூ படிக்க சொன்னாலே அது என்ன காரணம் இப்போ சொல்லுங்க. அந்த அப்ளை கான்செப்ட்
சார் ஓகே. இப்போ group four, group two, group one. இது குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் அப்ளை பண்ணுறான், ரெண்டு லட்சம் அப்ளை பண்ணுறான்.
ஒரு லட்சம் டு ரெண்டு லட்சம் வரைக்கும் அப்ளை பண்ணாங்க. ஆமாம் சார்,
ஆனால் எழுதுறவன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் தான்.
ஒன்று
ஐம்பதாயிரம் பேர் என்ன பண்ண மாட்டாங்க, ஆப்சன்டீஸ்ல போக மாட்டாங்க.
அப்ளை மட்டும் அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்காக, அதாவது கவர்மெண்ட் நஷ்டத்தில் போகல சார், அதுக்கான பண்ணால் அப்ளை பண்ணி ஒரு அமௌண்ட் டொனேஷன் கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
கவர்மெண்ட் அப்ளை
அந்த அப்ளையர்ஸ் ம் ம் நம்மளும் தான் போனாட்டி நானும் அப்ளை பண்ண அந்த டைம் தான் ஒரு வேலை வந்துருச்சு.
அப்ளை அப்ளை பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸோ சேம் தான். அப்ப
இவருக்கு வேலையே இல்லை, ஆனால் போகல, நான் போகலன்னு சொல்லிட்டு போகல.
அப்படிதான் நடக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, குரூப் ஃபோர் படிக்கிறவங்களும் சரி, டிகிரி முடிச்சவங்களும் சரி, இந்த இந்த எக்ஸாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பயம் எப்படி போகணுன்றது சார் சொல்லுவார்.
ஆக்சுவலாக அவர் சொல்ல வேண்டிய பாயிண்டே இது கிடையாது. ஓகேவா? இப்போ குரூப் ஃபோர் நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா எக்ஸாம் போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் தான் போகிறாங்க. ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆயிடுறாங்க. ஓகேவா? இதே எனி டிகிரி குவாலிஃபிகேஷன் தான் குரூப் டூ. ஆனால் அந்த குரூப் டூ எக்ஸாம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. குரூப் ஒன்னும் எனி டிகிரி, குரூப் ஃபோரும் சாரி குரூப் டூவும் எனி டிகிரி. ஆனால் குரூப் ஒன்று வரக்கூடிய அந்த பத்து லட்சம் பேர், சாரி குரூப் டூ வர அந்த பத்து லட்சம் பேர் குரூப் ஒன்றுக்கு ஒன்றரை லட்சம் பேர் தான் வராங்க. அப்போ மீதி அந்த எட்டு லட்சம் பேர் எங்கே போகிறாங்க? அப்போ அந்த எட்டு லட்சம் பேருடைய மைண்ட் தாட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு குரூப் ஒன் கிடைக்காது, வராது அப்படின்ற தாட்லேயே அப்ளை பண்ணாமே விட்டு விட்டுறாங்க. அந்த எட்டு லட்சம் பேர்ல கண்டிப்பா ஒரு நூறு பேர் ஆச்சாச்சு, மினிமம் நூறு பேருக்காச்சு அந்த குரூப் ஒன் எக்ஸாம் கிளியர் பண்ணக்கூடிய தகுதி இருக்கு. தகுதி இருந்தும் அந்த தயக்கம்னு ஒன்று இருக்குல்ல சார், இருக்குது. ரொம்ப கொடுமையான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தயக்கம் தான். லைஃப்பை நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தயக்கத்தாலே நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருப்போம். ஓகேவா சார்? கிட்டத்தட்ட சார் நான் இப்போ நம்ம சேனல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நூறு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ஐநூறு வீடியோ சார்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோ எழுந்திருக்குன்னு வச்சுங்களேன். அதில் நான் அந்த தயக்கம் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னேத்தி நம்ம சேனல் நாலாயிரம் வீடியோ வந்துருக்கும் சார்.
நாலு எஸ், ஆக்சுவலா உண்மை, நானே ஒத்துப்பேன்.
உண்மையாக கைஸ், அதாவது தயக்கன்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இந்த சேனல்ல வந்து மூவாயிரம் இடத்த நாலாயிரம் வீடியோஸா வந்திருக்கும். நான் தயக்கப்பட்டு இது போடலாமா வேணாமா, இது செட் ஆகுமா முடியாதா, இது நம்ம போடலாம், போட்டா கரெக்டா இருக்குமா இருக்காதா, இது ஸ்டூடெண்ட் எப்படி யோசிப்பாங்க, இப்பெல்லாம் யோசிச்சு யோசிச்சு தயக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோ லாஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
அப்ப எனக்கு ஆயிரம் வீடியோஸ்ன்றது ஒரு வீடியோஸா போயிடும். இப்போ இன்னைக்கெல்லாம் நாளைக்கு நான் எடுத்துருவேன். ஆனா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற நீங்க தயக்கப்படக்கூடாது. உங்க தகுதிக்கு உண்டான தேர்வு எதுவா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணுங்க. எனி டிகிரி தான் குரூப் ஒன் அப்ளை பண்ணுங்க. தகுதிக்கான தேர்வு நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறதுதான் தப்பு. குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்க குரூப் ஒன் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறது வந்து தகுதிக்கு மீறி ஆசை கிடையாது. எனி டிகிரி முடிச்சுன்னா நீங்க எல்லாருக்குமே உங்களுக்கு தகுதி இருக்கு குரூப் ஒன் எக்ஸாம் எழுத. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் தாட்டை வளர்த்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுற எல்லாருமே வந்து எல்லாரும் என்ன என்ன நினைச்சாங்க அப்படின்னா பெரிய பெரிய சென்டர்ல போய் படிச்சாதான் வேலைக்கு போக முடியும். அதே மாதிரி வந்து அவங்க எல்லாமே வந்து அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பேங்க்ல போட்டுருவாங்க. அவங்க ஒரு ரெண்டு வருஷம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஓகே, அதனால தான் உட்காந்து அவங்களுக்கும் தனி ரூம் கொடுத்துருவாங்க, ஏசி போட்டுருவாங்க, லேப்டாப் கொடுத்துருவாங்க, நோட்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க, பெரிய சென்டரை சேர்த்து விட்டுருவாங்க, அதில் படிச்சா பாஸ் ஆகிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? அவங்க எல்லாருமே ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் மினிமம். டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படிக்கிற கேட்டகரி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா minimum twenty to sir ten to twenty percent தான் இருப்பாங்க.
ten to
மீதி எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளைக்கு என்னன்னு பிளான் தெரியாது.
அடுத்த மாசத்துக்கு என்ன பிளான் சுத்தமா தெரியாது. அவங்க தான் உட்காந்து அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இதுதான், அடுத்த நாற்பது வருஷம் அடுத்த அறுபது வருஷம் என் லைஃப்பை மாற்றக்கூடிய எக்ஸாம் இதுதான் நினைக்கிறவங்க தான் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் பேர் வந்து group one, group two, group four எல்லா தேர்வுலையும் வேலைக்கு போகிறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் தாட்டை வளர்த்துக்கோங்க. உங்க தகுதிக்கான ஒரு தேர்வு இருக்குன்னா அந்த தேர்வை நீங்க படிக்கிறீங்க படிக்காம போறீங்க அப்பாற்பட்ட விஷயம். அதுக்கு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி அதுக்குண்டான தகுதியை வளர்த்துக்கோங்க. உங்க தகுதி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற போஸ்டிங் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதுதானே சார் உண்மையான விஷயம்.
கண்டிப்பான விஷயம் சார்.
ஓகேவா? ஸோ வேற எந்த விஷயத்துக்காக வந்து தயக்கப்படுறாங்க சார்?
வேற எந்த மாதிரி விஷயத்துக்கு கேட்குறீங்களா?
ஆ ஓ
ஸோ கொஷின் டஃப்பாக இருக்கும், அது நமக்குள்ளால அட்டன் பண்ண முடியாது. ஸோ இது இது நம்ம உட்காந்து டைம் எடுத்தால் நம்ம பாஸ் ஆக மாட்டோம். ஸோ இது நம்ம உட்காந்து டைம் செல செலவு பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அந்த மூணு ஸ்டேஜ் வேற இருக்குல்ல.
ஸோ ஃபர்ஸ்ட் இறங்கி ஆடினா தான் ஜெயிப்போமா மாட்டோமான்னு தெரியும். தயங்கி இங்கே நின்றுட்டீங்கன்னா அங்கே போய் ஜெயிப்போமா மாட்டோமான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஸோ இறங்கி ஆடணும். ஆடினாதான் அது என்ன ஃபியர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க.
ஏன்னா அந்த நண்பன் படத்தோட டைலாக் வரும்ல சார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில வந்து ஜீவா கேட்பான், ஜீவா கேட்பார் பாருங்க. அதாவது சார் இப்போ நாங்க வந்து இன்டர்வியூ செலக்ட் ஆயிட்டு எக்ஸாம்ல புட்டுக்குச்சுன்னா
அந்த
ஓகே, அப்போ அவ புட்டுச்சா எங்களுக்கு வேலை தருவாங்களா சார்? நீங்க
அந்த ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கு பாருங்க. நான் இப்ப ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிடுறேன், ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண பிறகு மெயின்ஸ் கஷ்டம் சார் எனக்குன்றான், மெயின்ஸ் எழுத முடியாதுன்றான் சில பேர். சில பேர் இன்டர்வியூ போயிட்டு புட்டுக்குச்சுன்னா இவர் சொன்ன வார்த்தையே தானே, இப்ப இன்டர்வியூ போயிட்டேன் சார் அங்க என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். அந்த தயக்கம் தான் சார் சொன்ன மாதிரி. அந்த தயக்கம் இல்லைன்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க, எல்லாமே ஈஸி தான். அந்த தயக்கத்தை தூக்கி போட்டுருங்க.
ஓகேவா? அதாவது நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றது முடிவு அப்பாற்பட்டோம். முடிவு தெரிஞ்சு யாருமே இங்க முயற்சி பண்றதே கிடையாது. ஓகேவா? இப்போ நான் வந்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் நான் கண்டிப்பா கிளியர் பண்ணணும் அப்படின்னா யாருன்னா ஒருத்தர் புக்கை தொடுவீங்களா? நீங்க தொடுவீங்களா சார்? நானே தொட மாட்டேன்.
ஆமா, பாஸ் ஆயிட போறேன்
ஓகேவா? இப்போ வீடியோஸே போடலாம் கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க, நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நம்மளை எந்த கொஸ்டினுமே கேட்க மாட்டாங்க. அப்படின்னா நான் வீடியோஸே கூட ஜாலியாக இருப்பேன்.
அப்படின்னு சொல்ல இருப்போம்.
ஓகேவா? நீங்க நல்லா ஜாலியாக தான் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா முடிவு தெரிஞ்சுங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணதில்லை. ஒரு நல்ல முடிவுக்காக தான் நம்ம முயற்சி எடுக்கிறோம். அந்த முயற்சி எப்படி வேணா அமைஞ்சிருக்கலாம். ஓகேவா? ரெண்டு குரூப் ஃபோர் மூணு குரூப் டூ விட்டவங்க கூட குரூப் ஒன் கிளியர் பண்ணி போயிருக்காங்க. ஓகேவா? இங்க நாங்க குரூப் ஒன் படிங்க படிச்சுட்டே இருங்க நான் சொல்ல வரல. குரூப் ஒன் ஏன் படிக்க மாட்டேங்கிற கேள்வியை நீங்களே கேளுங்க உங்களுக்குள்ளன்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. சரிங்களா? ஓகே சார். இப்போ நம்ம வந்து ஏன் ஏன் நம்ம படிக்க மாட்டோன்ற தகவலை வந்து சொல்லியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான காரணம் ஏன் சார் இந்த இதுவே வேக்கன்சி ரொம்ப கம்மி, தொண்ணூறு பேர்ல எனக்கு எங்க வேலை கிடைக்க போகுது, இதுதான் சார் மெயின் தாட். ஏன்னா நான் படிக்கும்போது கூட எனக்கு இதுதான் மெயினாக வந்தது. எப்பவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து பண்ண மிகப்பெரிய முட்டாள், நான் போட்டித் தேர்வு படிக்கும்போது நான் எனக்குள்ளேயே தோத்து போன ஒரு விஷயம் என்ன வச்சுங்க சார், எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் ஃபர்ஸ்ட் வேகன்சியை பார்ப்பேன்.
அது ஏன் பார்க்கணும்?
ஏன்னா அது எப்போ வேகன்சி நமக்கு கிடைக்குமா? நம்ம எப்பவுமே வந்து பார்த்தோன்னா இந்த சின்ன இந்த மிடில் கிளாஸ் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல சார், அதாவது எனக்கு கடைசியாக கிடைச்சா போதும், எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்ற தாட் தான் நமக்கு இருக்கும்.
ஆமா. புரியுது.
கடைசியா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு பஸ் ஏறினா கூட பார்த்தீங்கன்னா சீட்டு கிடைக்குன்றது கான்செப்ட். அது அந்த அந்த பஸ் நம்ம ஊருக்கு போது ஒரு பஸ் இருந்தா போதும், அது நம்ம ஒரு ஒரு கால் இருந்தா கூட நம்ம ஒரு கால் கம்பியை பிடிச்சி நம்ம வந்து போயிடும்.
போய் உட்கார்ந்துக்கலாம்.
அந்த தாட் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஓகே, பொதுவா எனக்கு அந்த மாதிரி தாட் தான் இருக்கும். ஸோ அப்போ நான் என்னன்னா, இப்போ வேகன்சி இவ்வளோதான் இருக்கு, நமக்கு எங்க கிடைக்க போகுது, நமக்கு கிடைக்காது.
ம்.
ஓகே, தொண்ணூறு பேர்லாம் எவ்வளோ பேர் படிச்சும் இருப்பாங்க. அப்போ மற்றவங்க மேல நம்பிக்கை வச்சேன் சார், மற்றவங்க மேலே வச்சேன்.
ம்.
அப்போ என்னன்னா அது வரைக்கும் நான் பாஸ் ஆகல.
புரியுது.
அந்த நம்பிக்கையை நான் எப்போ என் மேலே வச்சனோ, தொண்ணூறு பேர் இருக்காங்க, அப்போ அந்த தொண்ணூறு ரெண்டுத்தையும் எனக்கு அப்படி தெரியாது, என் கண்ணுக்கு எண்பத்தொம்பது தான் தெரியும்.
ஆ. கண்டிப்பா. ஏன்னா ஒரு போஸ்டிங்.
அந்த ஒண்ணு எனக்கு எப்பயுமே இதை நான் எப்பயுமே சொல்லுவேன் சார், ஒவ்வொரு வாட்டி கால் ஃபர் வரும்போதும் அந்த நான் அந்த எக்ஸாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ போஸ்ட் என் ஃப்ரெண்டு கேட்பேன்.
ஆ. ம். ஆ.
ஓகே, அரவிந்த் தெரியல சார், அவன்கிட்ட வந்து கேட்பேன், டேய் அரவிந்த் எவ்வளோ போஸ்ட் தெரியுமா?
சரி, சரி.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இல்லை எண்பத்தி ஏழு. ஏன் சொல்லு? தெரியும்டா டேய், ஏன்டா அதான் ஒன்று உனக்குன்னு சொல்லுவேன்.
உனக்கு
அவனே ஒரு கட்டத்தில் பையன் அந்த அளவுக்கு நான் அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருப்பேன்.
ஆ.
அப்படி சொல்லும் போது தான் எனக்கு அது அந்த வேகன்சி எனக்கு கிடைச்சது. அப்போ எத்தனை வேகன்சின்னு பார்க்காதீங்க, எத்தனை வேகன்சி இருந்தாலும் அந்த வேகன்சி அந்த தேர்வுக்கு நாம தகுதினா ஒரு வேகன்சி இருந்தாலும் அதுக்கு ஓயாம போட்டி போடுங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? Okay sir. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பலனை பத்தி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த குரூப் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கே படிங்க, நோ ப்ராப்ளம். இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்க இந்த குரூப் ஒன் எக்ஸாமை படிக்கணும் அவசியம் இல்லை. குரூப் ஒனுக்காக நீங்கள் தனியாக எதுவுமே பண்ண தேவையில்ல, சிலபஸை கூட டவுன்லோட் பண்ண தேவையில்ல.
தனியா.
ஆனால் அந்த குரூப் ஒன் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட்டை நம்ம வந்து அடுக்கி வச்சிருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் சொல்ல நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க தான்.
ஆமாம், என்ன கே கேள்வி கேள்வி நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம்.
அதான் நான் தான் கஷ்டப்பட போறேன், நீங்கள் கேள்வி தானே கேட்க போறீங்க, கேளுங்க.
அ அதான். அதான் நம்ம ஃபர்ஸ்டே முடிச்சிட்டுமே சார். என்ன படிக்கலாம், ஏன் பயக்கம் அப்படி தயக்கம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின்
என்னது? இல்லை, நான் போர்டு பார்த்துட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே, இங்கே நீங்கள் இங்கே நாங்கள் நின்று அந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியல, எனக்கு தெரியுது நல்லா.
எனக்கு தெரியல. ஆ.
போர்டில் எழுதி வச்சிருக்கோம், டக்குனு மறந்துடும் எடுத்துக்காக. ஏன்னா குரூப் ஒன் எக்ஸாம்ல பர்ஃபெக்டாக போடணும்.
எஸ்.
ஓகேவா? ஏனோ தான் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோவே பார்த்தோன்னா ஒரு குரூப் ஒனுக்காக எடுக்கக்கூடிய வீடியோ எந்த அளவுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் குரூப் ஒன் எக்ஸாம். ஆனால் முடியாது கிடையாது, கஷ்டமா இருக்கும். ஆனால் கஷ்டப்பட தயாரா இருந்தீங்கன்னா அந்த கஷ்டம் கூட உங்களுக்கு எளிமையாக மாறிடும். ஓகேவா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இதனால என்ன நலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரூப் ஒன்னா கஷ்டம்பா, என்னால முடியாது, அதெல்லாம் அதெல்லாம் வந்து எப்பேற்பட்ட படிப்பு, எத்தனை எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ புக் இருக்கு, கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இருபதாயிரம் புக்கெலாம் படிக்கணும் அப்படிலாம் வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லியிருப்பாங்க.
ம். வா. இருபதாயிரம் புக்கா?
ஓகேவா? ஸோ அப்போ என்னன்னா இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க சார், இதுக்கு ஒரு என்னன்னே தெரியாம பாதி பேர் தோத்து போறாங்க சார்.
ம்.
என்னன்னு தெரிஞ்சு தோத்து போறவங்க பத்து பர்சன்ட்னா, என்னன்னே தெரியாம தோத்து போறவங்க எவ்வளோ? தொண்ணூறு பர்சன்ட். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா
தொண்ணூறு பர்சன்டேஜ்.
நம்ம அந்த சந்திரமுகி படம் பார்த்துருப்பீங்க.
ஆ பார்த்தேன் ரஜினி சார்.
அந்த படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரமுகி வேணாம், காஞ்சனா எடுத்துக்கலாம், இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ
இந்த காஞ்சனா படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வல் வரதுக்கு வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு மட்டும் தான் பார்த்தா அந்த பேயை காட்டுவாங்க. அது வரைக்கும் நம்ம பயமா இருக்கும், எப்படா பேயை காட்டுவாங்க, எப்படி காட்டுவாங்க, எந்த ஆங்கிள் காட்டுவாங்க, எப்போ வரும், எப்படி வரும், இந்த பக்கம் வருமா இந்த பக்கம் வருமா, நம்ம ஒரு பயந்துட்டே இருக்கும்.
ஆமா.
ஆனா அந்த பேயை காட்டிட்டு நம்ம பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு இருப்போம். என்னடா பேய் இது, மேக்கப் கம்மியா போட்டு இன்னும் நல்லா மேக்கப் போடுங்க, என்னதான் போடுறாங்க. அரண்மனை படத்துல என்னவா போட்டிருந்தாங்க, காஞ்சனா பாருங்க, என்ன பேய் படத்துக்கு உண்டான மரியாதை போச்சியா, பேய்னா ஒரு விசிட்டிங் கார்டு கொடுங்க காட்டுங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம்.
ஆ அருமை. ஆமா,
அப்போ பேயை காட்டாத வரைக்கும் ஐயோ எப்ப காட்டும் எப்போ ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா பாடிட்டு பண்ண ஆயிடுச்சு, இதானே பேயே, சரி ஓகே இந்த பேய் இந்த பேய் அவ்வளவுதான்.
பயம் போயிடுச்சு.
அப்ப என்னன்னா அதை நம்ம பார்க்காத வரைக்கும் நமக்கு அந்த ஒரு பயம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் எழுதாது அட்டன் பண்ணாத வரைக்குமே என்ன ஒரு ஃபீல் இருக்குன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான எக்ஸாமு, அதை நம்மளால முடியாத எக்ஸாம். அது கஷ்டமான எக்ஸாமா கூட இருக்கட்டும், அது கஷ்டமோ ஈஸியோன்றத நீங்க அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்க சொல்லி தெரிஞ்சுக்காதீங்க. ஓகேவா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு அப்படின்ற பகுத்தறிவு கேள்வி கேட்டுட்டு தான் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி தலைவன் சொல்லியிருக்காரு. யார் சார்? வெண்தாடி வேந்தர், ஈரோட்டு சிங்கம், பகுத்தறிவு பகலவன்.
ம் சரியா கண்டுபிடிச்சு
ஓகே, நம்ம பெரியார் சொல்லியிருக்கார். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், அவங்க சொன்னா இவங்க சொன்னா குரூப் ஒன் எக்ஸாம் வந்து நீங்க தள்ளி போடாதீங்க, எழுதாம போகாதீங்க, எதுவும் செய்யாதீங்க, நான் சொல்றவங்களும் எழுதாதீங்க, நீங்க எழுதி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இது உண்மையா, உண்மையிலே குரூப் ஒன் கஷ்டமா ஈஸியா, கஷ்டம்தான், எப்படி முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியும். அப்ப அட்டன் பண்ணாதான் நமக்கு என்ன சார் தெரியும், நம்மளால முடியுமா முடியாது தெரியும்.
என்ன நடக்குது, முடியுமா முடியாதா?
ஆனா அட்டன் பண்ணாம தோத்து போகாதீங்கன்னு தான் நான் இங்க சொல்றேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி இருக்கும், என்ன இருக்கும், என்ன ஏது, அது எப்பேற்பட்ட தேர்வுன்றதை தெரிஞ்சதுக்காச்சு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதுங்க. இதனால ஒரு பலன், குரூப் ஒன் எக்ஸாம் எப்படி நடக்கும், எந்த மாதிரி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் நம்ம சார் சொல்லுவார்.
முடிச்சு கஷ்டமா இருக்கு.
வேணாம் சார், வேணாம் சார், சார் அவங்க ஒன்றும் இல்லை சார், என்ன பெரிய மைக்காது.
செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஜிகே ஸ்ட்ராங் ஆயிடலாம். சார் என்ன சார் ஜிகே ஸ்ட்ராங் ஆகலாம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு யூனிட் மட்டும் எடுத்துப்போம் பாருங்களேன். Unit four polity, unit five economy, unit six அப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மேக்ஸ். அப்போ அந்த நாலு யூனிட் நீங்கள் படிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட குரூப் ஒன்ல ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின்ஸ் வருது. இதே தான் என்ன பண்றாங்கன்னா நமக்கு குரூப் ஃபோர்ல கேட்குறாங்க. ஸோ பாலிட்டி, எக்கனாமி, யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த சப்ஜெக்ட்ஸ்ல நீங்க இன்டெப்தா நாலேஜ் உங்களுக்கு கேதர் பண்றீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் சார், இந்த சப்ஜெக்ட் நான் போறேன் சார், தயக்கமே இல்லாம ஸ்ட்ராங்கா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்குங்க உங்களுக்கு. ஸோ இந்த சப்ஜெக்ட் மேல பயம் இல்லாம போவீங்க அப்படின்றத தெளிவா வச்சுக்கோங்க. அப்போ என்னன்னா அங்க படிச்சது தான் என்ன பண்ண போறீங்க, குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்றத தெளிவாய்க்கலாம்ன்றத நான் சொல்றேன்.
ஓகேவா? இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சார் அதை வந்து என்ன சொல்ல சொல்லிட்டார். ஓகேவா? அவர் தான் சொல்ல வேண்டியது, அதை நான் சொல்லணுமா? ஓகேவா?
கண்டிப்பா
இதே மாதிரி எல்லாத்தையும் என்கிட்ட தள்ளிட்டு கடைசியில் ஒட்டுமொத்தமா பேசினா வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல கேட்பாங்க, எங்க ஜெகதீஷ் சார் என்ன நீங்க பேச விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எங்க என்னையும் சண்டை வருவாங்க.
ஐயா ஐயா ஒண்ணும் இல்லையா, இருக்கிறத சொல்லிடுறேன்.
ஓகேவா? என்ன அப்படின்னா இப்போ நம்ம நல்லா கவனிச்சுக்கோங்க, இதில் நம்ம எடுக்கக்கூடிய இந்த இரநூறு கொஷின் தான் குரூப் ஒன், இந்த இரநூறு கொஷின் தான் குரூப் ஃபோரில் நமக்கு நூறு கொஷினாக கன்வெர்ட் ஆகுது.
கன்வெர்ட் ஆகும்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் கொஷின் பார்த்தீங்கன்னா அது குரூப் ஒன் லெவல் தான் சார் இருக்குது. அந்த கொஷின் எல்லாமே ஜிகே பார்த்தீங்கன்னா கொஷின் எல்லாமே group one group two level தான் எடுக்கிறாங்க.
ஆமா,
அப்போ நம்ம இந்த எக்ஸாமுக்கு நம்ம வந்து நம்ம தயாராகணும் இல்லையோ குரூப் ஃபோர் லெவலுக்கே படிங்க. ஜிகே மட்டும் நீங்கள் கொஞ்சம் டெப்த்தாக படிச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா group four group one exam எழுதும்போது ஓ பரவாயில்லையா நம்ம இந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், எப்படி எழுதிருக்கோம் அப்படின்னு நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
கிளியர் பண்ணி கண்டிப்பா
ஓகேவா? ஸோ ஓகே சார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மேக்ஸ் ரெண்டுத்துக்குமே டென்த்து ஸ்டாண்டர்ட் தான், எஸ்எஸ்எல்சி தரம் தான்.
அதுதான் பிளஸ்
நீங்கள் குரூப் ஒன் எடுத்துட்டாலும் டென்த் லெவல் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எடுத்தாலும் டென்த் லெவல் தான்.
குரூப் ஃபோருக்கு.
அதே மாதிரி இப்போ தான் சார் பிரிச்சிருக்காங்க.
ஆமா, பத்து பதினஞ்சு.
இந்த ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஷின், ஆப்டிடியூட் பதினஞ்சு கொஷின். அப்போ எப்படி கேட்பானது நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அப்போ அந்த ஸ்பாட்ல எழுதும்போது நமக்கு அந்த விஷயம் வந்து தெரிய வரும். ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதும்போது ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும்.
ம்
ஓகே, கான்ஃபிடன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல நம்ம ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டோம். ஏன்னா அந்த எக்ஸாம் முடிஞ்சிடோடனே நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கல சார்.
ஆமா,
அதாவது ஓகே நம்ம இந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், இந்த அளவுக்கு படிச்சு நம்மளால இவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம ஜிகேல ஓரளவுக்கு நம்ம ஓகே ஸ்ட்ராங் ஆகிட்டோம்.
ஸ்ட்ராங்.
அப்போ என்ன வீக் ஜோனும் தெரிஞ்சுக்கலாம், என்ன ஸ்ட்ராங் ஜோனும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம ஸ்ட்ராங் ஜோனை வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம், வீக் ஜோனை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணலாம்.
ம்
ரெடியூஸ்னா குறைச்சிக்கலாம். இப்போ வீக் இவ்வளோ வீக்னஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குன்னா இப்போ எயிட் எயிட்டீன் பர்சன்ட், அப்புறம் வந்து டென் பர்சன்ட், அப்புறம் வந்து பார்த்தா சிக்ஸ் பர்சன்ட் நம்ம வந்து பார்த்தோன்னா குறைச்சிக்கலாம்.
குறைச்சி குறைச்சி
அப்போ நம்ம வீக் எது ஸ்ட்ராங் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு இப்போ வந்து ஜூன் மாதம் எக்ஸாம்ஸ் ஜூன் பதினஞ்சு கிட்ட நினைக்கிறேன்.
ஏ
அப்போ ஜூலை பதிமூணு எக்ஸாமுக்கு அப்போ ஒரு மாசத்துக்குள்ள நம்மளுடைய வீக் பிளஸ் மைனஸ் என்ன தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தா ஜிகே படிக்கும்போது அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் கிட்ட அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம ஈஸியாக தயாராக முடியும் சார். நூறு கொஸ்டினுக்கு ஓகே இரு எழுபத்தஞ்சு வந்து ஜிகே, அது இல்லாமல் இருபத்தஞ்சு மேக்ஸிமம் நூறு கொஸ்டினுக்கு நம்ம வந்து ஒரு கான்ஃபிடன்ட் தயாராகலாம்.
மேக்ஸ். ஆ
இப்போ தானா கொஸ்டின் கேட்பாங்க, இதை தாண்டி போகாதடா குரூப் ஒன் கொஸ்டின் நான் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். இந்த கான்ஃபிடன்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னாலேயோ சாராலேயோ ஏன் உங்களாலேயோ கூட கொடுக்க முடியாது, அந்த தேர்வு கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அடுத்தது நாலாவது பாயிண்ட்,
நீங்க போகும்போது பாருங்க, இந்த பிட்வீன் ஒன் மந்த்ல ஒரு மார்க் டெஸ்ட் எழுதிட்டு போறீங்க. அப்ப என்னன்னா ஒரு ஃபுல் டிஎன்பிஎஸ்சி டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. சார் நான் வந்து பாத்தீங்கன்னா ஜிகே கஷ்டம் தான், பட் நான் எழுதி மார்க் டெஸ்ட் வச்சுக்கோ ஜிகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க.
கவர்மெண்டே உங்களுக்கு ஒரு மார்க் டெஸ்ட் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இந்தாங்கப்பா ஒரு மார்க் டெஸ்ட் எழுதுங்கப்பா.
அப்ப என்ன பண்ணலாம்னா, நீங்க எக்ஸாம் போறப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க. ஃபியர் இருக்குமா? எக்ஸாம் வந்துச்சுன்னு தெரிஞ்சாலே, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னு தெரிஞ்சாலே என்ன ஆயிடும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் லைட்டா ஷேக், ஒரு ரெண்டு டிகிரி பேஸ்மெண்ட் வீக், ஒரு பத்து டிகிரி செல்சியஸ்ல ஜுரம் வந்துருமா சார்?
பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்ன்ற மாதிரி பத்து டிகிரி செல்சியஸ் ஜுரமா சார்?
அது அப்ப அந்த அளவுக்கு கொதிக்குன்ற சார்.
இல்ல பத்து டிகிரி செல்சியஸ் தான் நம்ம செத்துருவோம் சார். நமக்கே எவ்வளவு வரணும்?
அப்ப என்னன்னா, அப்ப யோசிச்சு அப்ப யோசிச்சு பாருங்க இல்லைங்க, அப்ப யோசிச்சு பாருங்க, நமக்கு அந்த எக்ஸாம் ஃபியரை சுத்தமா அந்த ஒன் மந்த் பிட்வீன் கேப்ல போக்கிடுமா பாருங்க.
கிட்டத்தட்ட முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் நம்ம இருக்கணும் மனித வெப்பநிலையே சார். சயின்ஸ்ல வீக்கு
சார் நான் ஜூ ஜூலை ஜூன் மாசம் எக்ஸாம் எழுதுறேன், ஜூலை மாசம் இது குரூப் ஃபோர் எழுதுறேன், முடிஞ்சு போச்சு.
ஜூன் மாசம் குரூப் ஒன்று, ஜூலை மாசம். அப்போ பயமே இல்லாம தயக்கமே இல்லாம நான் ஜிகே ரெடி சார் அப்படின்னு சொல்லிட்டு போலாமா? அந்த கான்ஃபிடென்ட்டை உங்ககிட்ட கொடுக்கும், அந்த ஃபியரை உங்ககிட்ட இருந்து உடைக்கும் அப்படின்றத தெளிவா இருக்கும்.
இந்த எக்ஸாம் ஃபியர் வந்து போயிடும்.
ம்
அதாவது நமக்கு வந்து ஹால் டிக்கெட்டு எப்போ கொடுக்கணும், எக்ஸாமுக்கு ஆஃப் அன் முன்னாடி போகணும், அந்த டைமிங் கீப்பிங், அப்புறம் வந்து மூணு மணி நேரம் எக்ஸாமுக்கு எப்படி நம்ம வந்து பார்ஷியலாக பிரிக்கணும், மேக்ஸுக்கு நம்ம எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், ஒட்டுமொத்தம் நான் எப்படி டைம் மேனேஜ் பண்ணணும், அப்புறம் அந்த ஓஎம்ஆர் ப்ராக்டிஸு, அப்புறம் ஓஎம்ஆர் மிஸ்டேக் நம்ம கண்டுபிடிக்கிறது, அப்புறம் அந்த கவுண்டிங்கு.
டைமிங் ம் ம் ப்ராக்டிஸ் ஆ டோட்டல் ஆ
ஓகே சார், அப்போ ஒரு ஒரு ரியல் எக்ஸாமை நமக்கு வந்து ஒரு ஃபீல் கொடுக்கும்.
ம் கொடுத்துருக்கு.
ஸோ அப்போ என்னன்னா, அப்போ அப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம், அதுவும் ஃபர்ஸ்ட் இப்போ தான் குரூப் ஃபோர் எக்ஸாம் டிகிரி முடிச்சவங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாம்னா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம்.
ஆமாங்க, ரியலி
ஓகே, டீன் பிஸியாக இருந்தாப்பா குரு ஃப்ரெஷர் வாங்க, டிகிரி முடிச்ச ஃப்ரெஷர் வாங்க, இந்த உங்களுக்கான ஒரு எக்ஸாம் எழுதுங்க, நீங்க படிங்க படிக்காம போங்க, எக்ஸாம் எழுதுங்க, பத்து மார்க் கூட எடுங்க, நோ ப்ராப்ளம்.
அவ்வளோதான். எக்ஸாம் எழுதணும்.
மார்க் இங்க முக்கியமே கிடையாது. மதிப்பெண்கள் எதையுமே ஒருத்தருடைய மதிப்பை நிர்ணயம் செய்வதே கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து சார் அஞ்சாவது பாயிண்ட், அதை நான் தான் சொல்லணும்.
உங்க ஆமா.
அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட், அவ்வளோதான். ஓகே, கூடுதலான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா, இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஓகேவா? நான் வந்து குரூப் ஒன் எக்ஸாம் எழுதினேன், ஒரு வாட்டி தான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எழுதவே இல்லை சார், எழுத முடியாத சுச்சுவேஷன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு வாட்டி குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எழுதியிருப்பேன். அது ரெண்டாவது வாட்டி எழுதும்போது மட்டும் ப்ரிலிம்ஸ் மட்டும் கிளியர் பண்ணேன், அவ்வளோதான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வாட்டி கிளியர் பண்ணல. அப்போது ஆனால் எனக்கு என்னென்னா, அந்த group one exam prelims clear பண்ண உடனே நமக்கு எனக்கு கிடைச்ச அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், அதாவது எக்ஸ்ட்ரா நாலேஜ், நான் குரூப் ஃபோர் குரூப் டூ படிக்கும்போது கிடைச்ச நாலேஜை விட நான் கிளியர் பண்ண குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கிளியர் பண்ண குரூப் டூ எக்ஸாம்லையும் எனக்கு கிடைச்ச கான்ஃபிடன்ட், அதாவது நாலேஜை விட நான் ஃபெயில் ஆன அந்த குரூப் ஒன் எக்ஸாமில் கிடைச்ச நாலேஜ் இன்னும் கூட எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
ம் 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 ம்
ஓகே, அந்த குரூப் ஒன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அது சாதாரணமே கிடையாது. ஓகேவா? அந்த எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருக்கு பாருங்க, அது நமக்கு கடைசி காலம் வரைக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அந்த குரூப் ஒன் எக்ஸாம் வந்து அந்த ஒரு எஃபெக்டிவ் வந்து நம்ம கண்டிப்பாக நமக்கு கொடுக்கும். குரூப் ஒன் எக்ஸாம் எழுத போகும்போதே தெரியும் நம்மளுடைய நடை, உடை, பாவனை மொத்தமே மாறும் சார்.
எக்ஸாக்ட்லி.
அந்த ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் நம்ம எழுத போறனாலே அந்த ஒரு மிடுக்கு நமக்குள்ள வந்துடும். அது நமக்கு வந்து அதை வார்த்தையாக நம்ம சொல்ல முடியாது. அந்த எக்ஸாம் எழுதுங்க கண்டிப்பாக அந்த ஒரு நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் எழுதணுமா, குரூப் ஒன்னா என்னது, சப் கலெக்டர் எக்ஸாம் ரேஞ்சுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா எழுதும். ஓகேவா? ஆ sir, D C deputy collector, sorry sub கலெக்டர்னா I A S cadre வந்துடும் sir, deputy collector.
U P S.
Okay, deputy collector சொல்லுவாங்க, டிசி. அப்புறம் வந்து பார்த்தோன்னா D S P, deputy superintendent of police. So இந்த மாதிரி அப்போ அந்த கேடருக்குண்டான எக்ஸாம் நம்ம எழுதணுமா அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்போது அதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயம்.
ம்
அதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்ம கேதர் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா give some confident for next level examination. So அப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய பாயிண்ட்ஸ் நமக்கு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணோம் அப்படின்னா நிறைய கான்ஃபிடன்ட் நம்ம வந்து கொடுக்கும். அது அடுத்த எக்ஸாம் எழுதும்போது நமக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், நமக்கு வந்து என்னன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன் குரூப் ஒன் எக்ஸாம் அந்த சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் குரூப் ஒன்னும் குரூப் டூவும் வந்து பார்த்தீங்கன்னா, சரி குரூப் ஃபோரும் குரூப் டூ மற்ற எக்ஸாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜிகேல வரக்கூடிய கான்ஃபிடென்ட்டு ஆனால் அந்த குரூப் ஒன் வரும் சார்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ வந்து நமக்கு ஜாகிரபி எடுத்துக்கலாம் சார்.
ம்.
ஜாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் அஞ்சு கொஷின் தான்.
ஆமா.
அஞ்சு கொஷினில் அஞ்சு வருஷம் படிச்சு எங்கே கொஷினே தெரியாது.
தெரியாது.
இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோரில் எவ்வளோ சார்? பத்து கொஷினா?
ஆ.
பத்து நாங்கள் இன்னும் பார்க்கலப்பா. அப்புறம் வந்து கீழே என்ன கமெண்ட் பண்ணாதீங்க, இதுவே தெரியல ஏன் வந்து வீடியோ போறீங்க, இங்கே நாங்கள் வந்து குரூப் ஒன்னை பற்றி விளக்க வரல, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க சரியா?
ம்.
ஸோ இப்போ அப்படின்னும் போது அப்போது இப்போ பாலிட்டி வச்சுக்கலாம் சார். பாலிட்டி வந்து பதினஞ்சு கொஷின் குரூப் ஃபோரில், இப்போ வந்து குரூப் ஒன்று நாற்பது கொஷின்.
ஆமா. நாற்பது கொஸ்டின்.
அப்போது பாலிட்டியில் வந்து பார்த்தா நாற்பதுக்கு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு முப்பது ட்ரை பண்ணீங்களாலே தெரிஞ்ச கொஷின்லாம் வரும்போது சார் அப்போ நம்ம பாலிட்டி நிறைய படிச்சிருக்கோம்.
எஸ். ம்.
இப்போ நீங்கள் குரூப் ஃபோர் குரூப் டூ எழுதும்போது ஜிகேல அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்காது. ஆனால் நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் குரூப் ஃபோர் லெவல் படிச்சிருந்தாலுமே ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். இவ்வளோ கொஷின் தெரிஞ்சிருக்கே, பாலிட்டி இவ்வளோ கொஷின் தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா நான் எழுதும்போது சார் நான் பாலிட்டி நம்ம நிறைய படிக்கணும் நிறைய படிக்கணும் பொழுது ஐயா நம்ம நிறைய படிக்கணும் நிறைய நினைச்சிட்டு இருப்பேன்.
ம்.
ஆனால் அந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதும்போது இவ்வளோ தெரிஞ்சிருக்கா நமக்கு அப்படின்னு ஒரு தாட் வரும்.
ம்.
இந்த ஒரு ஹாப்பினஸையும் வந்து பார்த்தா நம்ம குரூப் குரூப் ஒன் எக்ஸாம் நமக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கு. ஓகேவா? ஸோ எங்களுடைய தாட் என்ன அப்படின்னா, நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்க படிங்க. ஆனால் குரூப் ஒன் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த குரூப் ஒன் எக்ஸாமையும் அட்டன் பண்ணுங்க. தயக்கப்படாதீங்க, பயப்படாதீங்க. இந்த பயமும் தயக்கமும் தான் உங்களை இன்னும் இந்த இடத்துல வச்சிருக்கு. எப்போ அது ரெண்டுத்தை நீங்கள் தூக்கி எறிகிறீங்களோ அப்போ உங்களுக்கு வெற்றி உங்களை வந்து சேரும். வெற்றி நோக்கி நீங்கள் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கான திறமையை வளர்த்துக்குங்க, வெற்றி உங்களை தேடி தானாக வரும். ஓகேவா? அதான் சார் உண்மையான விஷயம். நமக்கான திறமைக்கேற்ற பணி எங்கே இருந்தாலும் நமக்கு கிடைக்கும்.
உண்மையான விஷயம். வேலை. கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதியை உங்கள் திறமையை வளர்த்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இந்த தேர்வு எழுத தகுதி இருக்கு. அப்போது இந்த இந்த தேர்வுக்குண்டான திறமையை நீங்கள் வளர்த்துக்கோங்க, வெற்றி ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும். ஓகேவா? நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாமில் கிளியர் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. அடுத்து மெயின்ஸ் எழுதுங்க, எழுதாம போங்க. எங்களுக்கு குரூப் ஒன் எக்ஸாம் அப்ளை பண்ணியே ஆகணும்.
அப்ளை பண் பண்ணியே ஆகணும்.
ஆ ஓகேவா?
ஆ.
சரி, okay friends. So group one exam பார்த்தா உங்களுக்கு பயம் எது ஒன்றா இருக்கட்டும், அப்ளை பண்ணுங்க.
ம்.
இது ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் மாதிரி எழுதிடுவாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் மார்க் டெஸ்ட் நினைச்சு எழுதுங்க. கண்டிப்பாக நம்ம வரும், ஜெயிக்கிறோம் தோக்கிறோம் அப்பாற்பட்ட விஷயம். நம்ம இலக்கு குரூப் ஃபோர். ஓகேவா? ஸோ குரூப் ஒன் லட்சியமாக வச்சுக்கோங்க, குரூப் ஃபோர் நிச்சயமாக வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ குரூப் ஃபோர் லட்சியம், சாரி குரூப் ஒன் லட்சியம், குரூப் ஃபோர் கை தூக்கணும் சார் இந்த இடத்துல நிச்சயம்.
ஆ, என்னது? நிச்சயம். ஆ, என்ன இப்ப நான் ஒரு ப்ராவர்பு
கொஞ்சம் கை மேலே தான் தூக்குங்களேன். ஆ சொல்ல ஆ சொல்லுங்க சார். அதானே கடைசியில் விடவா போறீங்க, சொல்லலாம்.
ஆக்சுவலா நான் கார்ட்டூன் சேனல் பார்ப்பேன். அதுல ஜாக்கி சான் இல்ல சார், ஐயா இருங்க ஐயா முடிக்கிறேன்.
தண்ணி என்ன வேணுமா? குடிக்கிற தண்ணி அடிக்கிற தண்ணி இல்லை. ஆ
இதுல ஜாக்கி சான் சாகசங்கள்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த பீமாவை பார்த்து, ஏ சுட்டி டிவி, அதுல அந்த ஜு ஐயா சுட்டி டிவில என்ன சொல்லுவாங்கன்னா, எதை நினைச்சாலும் பெருசா நினைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பீமா கிட்ட போயிட்டு அந்த ஜூலி பாப்பாவை சொல்லும்.
சுட்டி டிவி. ஆமாம், அது கார்ட்டூன், அது சுட்டி டிவி. ம்
அப்போ அந்த அர்த்தம் எப்ப புரியும்னா, நீங்க குரூப் ஒன் எழுதுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க பெருசா நினைக்கிற எல்லா விஷயமும் உங்ககிட்ட வரும்ன்றதும் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ எதை நினைச்சாலும் என்ன நினைக்கணும், பெருசா நினைக்கணும், அவ்வளவுதாங்க.
ஓகேங்களா? ஸோ பெருசாக நினைங்க குரூப் ஒன் எக்ஸாமும், ஆனால் அதெல்லாம் நம்ம கைக்குள்ளே அடக்கும். சரிங்களா? ஸோ எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நம்ம நினச்சா முடிக்க முடியுன்ற தைரியத்தை கண்டிப்பாக குரூப் ஒன் எக்ஸாம் கொடுக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு நம்பிக்கையோட கண்டிப்பாக அப்ளை பண்ண நம்பிக்கையோட பார்ப்போம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து சார் இதுக்கு மேலே எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இல்லை, ஆனால் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் அப்ளை பண்ண போகிறேன்ற கான்ஃபிடன்ட் வந்திருக்கும், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ம்
நாங்கள் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட்ல எந்த பாயிண்ட் உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படின்றது.
எல்லா பாயிண்ட்டும் சொல்ல.
ஓகே, அது சொல்ல மேற்கண்ட அனைத்து கூட சொல்லலாம், அது உங்க விருப்பம். ஓகேவா? ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம குரூப் ஒன் சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருக்குன்னா அதுக்கும் நான் வீடியோ நான் கொடுக்குறோம், அதையும் கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகேவா? அதே மாதிரி சார் குரூப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்டடி பண்ண கொடுக்கணும்ல, ஸ்டடி பண்ண நாளைக்கு காலைல வந்துடும் கைஸ், கவலைப்படாதீங்க. அடுத்த மெடல் என்ன மெடல் சார்?
Platinum.
Platinum. ஓகேவா? ஸோ இங்கே ரிவீல் பண்றோம். பிளாட்டினம் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு ஸ்டடி பண்ண வந்துடும். அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம வந்து டெஸ்ட் வச்சுக்கலாம். டைமண்ட் மெடலுக்கு நான் டெஸ்ட் எழுதாதீங்க, இன்னைக்கு எழுதி நைட் அப்லோட் பண்ணிடுங்க. நாளைக்கு ரேங்க் லிஸ்டோட நாளைக்கு நைட்டு இதே மாதிரி வருவோம், ரேங்க் லிஸ்ட் கையில் எடுத்துட்டு வருவோம். சரிங்களா? சரி, okay guys, good night, all out.
Good night. Thank you.